இந்தியா பாகிஸ்தான் இந்த வாக்கியத்தை கேட்ட உடனே உடம்புல ஏதோ நாக்குப்பூச்சி ஓடி ரத்தம் தெறிக்க நரம்பு புடையுதா? என்ன பண்றது, நம்மள அப்படி வளர்த்துருக்காங்க. Welcome to it's all in the game. ஆனா இது கேமா நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் இந்த பிளவு பார்டர்ல இருந்து ஆரம்பிச்சு cricket வரைக்கும் தொடருது. ஒவ்வொரு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்கும் போது நம்மளை ஏதோ ஒரு வகையில பதட்டத்திலே வச்சிருப்பாங்க. அந்த மேட்ச்ல இருக்கிற பதட்டத்தை விட இந்தியா பாகிஸ்தான்ற ஒரு பதட்டம் தான் அதிகமாவே இருக்கும். இந்தியாவுக்கு எதிரி நாடாவே பாகிஸ்தானை போர்ட்ரே பண்ணிட்டாங்க. அதுக்கு கொஞ்சம் கூட சளைக்காத வகையா இந்தியா பாகிஸ்தான் பிளேயர்ஸோட ரைவல்ஸ் ஃபைட்ல இருந்துட்டு வருது. அதை நாம ஒவ்வொன்றா பார்ப்போம். சம்பவம் 1, Javed Miandad vs Kiran More. 1992 world கப்ல நடந்த சம்பவம் அது. இந்த மேட்ச் சிட்னில நடந்தது. ஆரம்பத்துல இருந்தே கிரண் மோருக்கும் மியாந்ததுக்கும் வாக்குவாதம் வந்துட்டே இருந்தது. ஒரு சமயத்துல பொறுமையா இந்த ஜாவேத் மியாண்டட் கிரண் மோர் மாதிரி இமிடேட் பண்ணி 3 தடவை ஃப்ராக் ஜம்ப் பண்ணாரு. முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா ரெண்டு டீம்மேட்ஸ்க்குமே பெனால்ட்டியோ ஃபைனோ கிடைக்கவே இல்லை. அடுத்த சம்பவம் கௌதம் கம்பீர் வெஸ் கம்ரான் அக்மல். 2010 ஏசியா கப்ல நடந்த சம்பவம் அது. இந்தியாவுக்கு 268 ரன்கள் டார்கெட் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த மேட்ச் ஜெயிச்சா தான் இந்தியா ஃபைனல்ஸ் போகலாம், அந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்தது. கம்ரான் அப்பீல் கேட்டுட்டே இருந்தாரு. அது எல்லாமே ராங் அப்பீலா மாறிச்சு. ஒரு சமயத்துல கம்ரான் அக்மல் ஏதோ ஒரு வார்த்தையை விட ட்ரிங்க்ஸ் பிரேக்ல கம்பீருக்கும் அக்மலுக்கும் சண்டை முத்திடுச்சு. அப்புறம் அங்க இருந்த அம்பையர்ஸும் கேப்டன் கூலான தோனியும் பஞ்சாயத்து பண்ணி விலக்கி வச்சாங்க. ரீசெண்ட் இன்டர்வியூல கம்பீர் இந்த சம்பவத்தை பத்தி சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அது அந்த டென்ஷனான டைம்ல நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் மோதினாலே அது டென்ஷனான கேம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு கம்பீர். அடுத்ததான ஒரு சம்பவம் நடந்தது. கம்ரான் அக்மல் தான் திரும்பி வராரு. ஆனா இப்ப கூட சேர்ந்தது நம்ம இஷாந்த் சர்மா. பெங்களூர்ல நடந்த T20 match இது. மேட்சோட 18th ஓவர்ல இந்த கிளாஷ் ஆரம்பமாச்சு. ரொம்ப டென்ஷனான சுச்சுவேஷன்ல மேட்ச் நடந்தது. ரெண்டு டீமுக்கே செம பிரஷர் அதிகமாயிடுச்சு. இஷாந்த் சர்மா ஓவர்ல கம்ரான் அக்மல் கேட்ச் கொடுப்பாரு. அப்புறம் அது நோ பால்னு தெரிஞ்சு not அவுட்னு அம்பையர் டிக்ளேர் பண்ணிடுவாங்க. திரும்பவும் அடுத்த பால்ல கம்ரான் அக்மல் அடிக்க ஆரம்பிச்சிருவாரு. இப்போ இன்னும் சண்டை ரெண்டு பேருக்கு முத்திடும். அப்புறமா பாத்தீங்கன்னா கம்ரான் அக்மலுக்கு 5%-உம் இஷாந்த் சர்மாவுக்கு 15% மேட்ச் ஃபீஸ்ல இருந்து ஃபைன் பண்ணிருப்பாங்க. அடுத்த சம்பவம் கௌதம் கம்பீருக்கும் ஷஹீத் அஃப்ரிடிக்கும். 2007 ஒரு ஓடி நடந்தது கேன்பூர்ல. அஃப்ரிடி பால்ல கம்பீர் ஃபேஸ் பண்ணுவாரு. சிங்கிள் எடுக்கிறதுக்காக ஷார்ட் தேர்ட் மேன் கிட்ட ஒரு ஷாட் ஆடுவாரு. அப்போ ஃபீல்டுலே நிப்பாரு அஃப்ரிடி. அவர் இடிச்சிட்டு கம்பீர் ரன் ஓடுவாரு. இது ரெண்டு பேருக்கும் சம சண்டை ஆயிடுச்சு. அப்புறம் ரெண்டு பேருக்குமே ஃபைன் போட்டாங்க. அடுத்த சம்பவம் ஒரு தரமான முக்கியமான சம்பவம். Venkatesh Prasad vs Aamir Sohail. 1996 world cup quarter ஃபைனல்ஸ்ல மோதுறாங்க இந்தியா பாகிஸ்தான். அந்த மேட்ச்ல அமீர் சோஹேல் நல்லாவே பவுண்டரிஸ் அடிச்சிட்டு இருப்பாரு. வெங்கடேஷ் பிரசாத் ஓவர்ல ஒரு பவுண்டரி அடிப்பாரு. அது அடிச்ச உடனே என்ன சொல்லுவாருன்னா, போய் அந்த பாலை எடுத்துட்டு வா அப்படின்னு. அதுக்கு அடுத்த பால்ல ஒரு ஹீரோயிக் கம்பேக்கா வெங்கடேஷ் பிரசாத் வருவாரு. ஆஃப் ஸ்டம்ப் பிரேக் ஆகும். அது வந்து ஒரு தக் லைஃப் மூமெண்டா பார்க்கப்படுது. இன்னைக்கு வரைக்குமே ஒரு பெஸ்ட் ரிவெஞ்சா அது பார்க்கப்படுது. ஆக்சுவலி ஒரு ரைவல்னா இப்படிதான் இருக்கணும். ரிவெஞ்ச் எடுக்கணும்னா அது செயல்ல காட்டணும், வேர்பல்ல காட்டக்கூடாது. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த இன்சிடென்ட். என்னடா இந்தியா பாகிஸ்தான்னாலே ரைவல் மூமெண்ட் தானா, ஃப்ரெண்ட்ஷிப் மூமெண்ட் இல்லையான்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா இருக்கு. அதுதான் நம்ம பார்க்க போறோம். சம்பவம் நம்பர் 1, விராட் கோலி பாகிஸ்தான் கிரிக்கெட்டரான முகமது அமீருக்கு ஒரு பேட் பிரசன்ட் பண்ணாரு. 2016 வேர்ல்டு T20 time அது.
ஈடன் கார்டன்ஸ் கொல்கட்டால ப்ரீ மேட்ச் பிராக்டிஸ் செஷன் நடந்தது. அந்த டைம்ல விராட் கோலி முகமது அமீருக்கு பேட் பிரசன்ட் பண்ணாரு. இந்த சம்பவம் மிகப்பெரிய ஃப்ரெண்ட்ஷிப் மூமெண்டா பார்க்கப்படுது. சம்பவம் நம்பர் 2, பாகிஸ்தான் கிரிக்கெட்டர்ஸை எப்பவுமே இங்கிலீஷ் வெக்காபுலரிக்காக ட்ரால் பண்ணுவாங்க. அந்த சம்பவத்தை கண்டிச்சு ஷேவாக் ஒரு பதிவு போட்டாரு. ஷேவாக் அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, சர்ஃப்ராஸ் சரியா ஆங்கிலம் பேசாதது கிண்டல் பண்றது ஒரு பைத்தியக்காரத்தனம், அவரோட வேலை சரியா விளையாடுறது, அவரு அதை நல்லா பண்ணிட்டு பாகிஸ்தானை ஃபைனல்ஸு குவாலிஃபை பண்ண வச்சிட்டாரு, ஸ்டாப் கலோனியல் மைண்ட் செட்னு ஹேஷ்டாக் பண்ணியிருந்தாரு. சம்பவம் நம்பர் 3, பாகிஸ்தான் பெண் கிரிக்கெட்டரான கைனத் இம்தியாஸுக்கு இன்ஸ்பிரேஷனே ஜுலன் கோஸ்வாமி தான். அது அவங்க ஒரு பேட்டியில கூட சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2005வது வருஷம் பாகிஸ்தான்ல இந்தியன் டீம் ஏசியா கப் விளையாடுச்சு. அந்த டைம்ல நான் பால் பிக்கரா இருந்தேன் அந்த டோர்னமெண்ட்ல. அப்போ ஜுலியன் கோஸ்வாமி நான் பார்த்தேன். அந்த டைம்ல அவங்க தான் ஃபாஸ்டஸ்ட் பவுலர். அவங்கள பார்த்து நான் இன்ஸ்பயர் ஆகி கிரிக்கெட்டை ஒரு கெரியரா சூஸ் பண்ணேன், எஸ்பெஷலி ஃபாஸ்ட் பவுலிங். 12 வருஷம் கழிச்சு 2017 ஒன் டே வேர்ல்டு கப்ல இப்போ நான் விளையாடுறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஜுலன் கோஸ்வாமி நீங்க தான் என்னோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு இருக்காங்க. சம்பவம் நம்பர் 4, தோனி சர்ஃப்ராஸ் அகமதோடைய சன் கூட ஒரு பிக்சர் எடுத்திருப்பாரு. அந்த போட்டோ தான் பயங்கரமா வைரல் ஆச்சு. அந்த போட்டோ எப்ப எடுத்தாருன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு முன்னாடி எடுத்தாரு. ரொம்ப ரொம்ப ஒரு கியூட்டான பிக்சர் அது பார்க்கப்படுது. சம்பவம் நம்பர் 5, ஒரு சிறப்பான தரமான சம்பவம். யுவராஜ், தோனி அண்ட் கோலி இந்த 3 பேருமே பாகிஸ்தான் கிரிக்கெட்டரான அசார் அலி கிட்ஸ் கூட ஒரு போட்டோ எடுத்திருப்பாங்க. அசார் அலியே இந்த பிக்சரை சோஷியல் மீடியால போஸ்ட் பண்ணி அந்த 3 பேருக்குமே thanks சொல்லியிருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு பாண்டிங்கா அது பார்க்கப்படுது. ஸோ இந்தியா பாகிஸ்தானுடைய ரைவலும் பார்த்தாச்சு, ஃப்ரெண்ட்ஷிப் மூமெண்ட்டும் பார்த்தாச்சு. கண்டிப்பா பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிரி கிடையாது, அது ஒரு போட்டி தான், அதுவும் ஒரு ஆரோக்கியமான போட்டி. அதனால இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள நடக்கிற அரசியல் விளையாட்டுலாம் தாண்டி இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடந்தே ஆகணும். அது ஒரு ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கும் ஒரு நாஸ்டாலஜிக் மூமெண்டா அமையும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போட்டி இருக்கணும், ஆனா யுத்தம் இருக்கக்கூடாது. ஸ்ப்ரெட் லவ், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.